Welcome back to our channel Maanavan Kalvi Star. இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை ஐந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு சற்றுமுன்பு ஊடகத்தலங்களில் வெளியாகிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இன்று இரவுக்குள்ளே, அப்போலனா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மார்னிங் செவன்லேருந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே அப்டேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக இந்த மாவட்டத்தில் நீலகிரி, கோவை மாவட்டத்தில் குறிப்பிட்ட தாலுகாவுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரும் தகவல் கொடுத்திருக்கிறார்கள். ஐந்து மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை. கோவை, நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், அதே மாதிரி தேனி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை வந்து பார்த்தோன்னா தற்போது வரை வந்து பார்த்தோன்னா பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்க செய்யப்படும் என்று பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நாளை ஐந்து மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் ஹாலிடே ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா school college holiday, quarterly, half yearly, public examination ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் ஹாலிடே அப்டேட் வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். Thank you.
நாங்களும் கரெக்டாக.